நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா?
எட்டரை மணிக்கு தான் டிராஃபிக்கு, ஆறு மணிக்கே கிளம்புனா அப்பவும் டிராஃபிக்கா? அப்படியே சைடில் ஏறி ஒரு மிதி மிதிப்போம். ஐயோ போலீஸு, அப்படியே நைஸாக பின்னாடி எடுத்துருவோம். இல்லைன்னா அவரு தூக்கி போட்டு நாலு மிதி மிதிப்பார்.
ரேசுக்கு போற மாதிரியே திருகிறானு, வந்து அடிச்சான்னா அஞ்சு பைசாவுக்கு பெறாது.
ஏன்டா கல்யாணம் பண்ணியிருந்தா இந்நேரம் என் சைஸில் உனக்கு புள்ள இருந்திருக்கும். இன்னும் என் கூட ஐஸ் பாய் விளாட்ற நீ என்ன ஒரு பெரிய மனுஷனா?
யாரு கூட ஐஸ் பாய் விளையாடுறா? இவனுக்கு வயசுக்கு தகுந்த சவகாசமே இல்லடா.
பாஸ் குளிச்சே ஆகணுமா? ஆமா, ஒரு வாரமா குளிக்கல, உள்ள போ. எம்மாடி இவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு, காலை மட்டும் நினைச்சுக்கிறேன். டேய் என்ன கேட்காம எதுக்குடா என் பேக் எடுத்த? அப்படி தாண்டா எடுப்பேன். உன்னால என்ன கிழிக்க முடியுமா கிழிச்சிக்க, என்னையே ஏத்து பேசுறியா நீ?
டேய் எதுக்குடா சண்டை போட்டுக்கிறீங்க? நாட்டுல வீட்டுல வீட்டுல எங்க சண்டை நடந்தாலும் இந்த பேட்மேன் வர வேண்டாம்.
நானே எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா. எங்க அப்பா.
மச்சி அந்த ஃபோனில் என் ஆளுக்கு ஒரு கால் போடு. நான் இப்போ போடுறேன். என்னடா அங்கே சத்தம்? கால் தான் போட்டேன், உடஞ்சிருச்சு மச்சி. ஆஹா வசமா சிக்கிட்டோம். இவ்வளோ நேரம் எங்கடா இருந்தானுங்க? எங்க தம்பி இந்த பக்கம்? அண்ணே காத்து வாங்கிட்டு போலான்னு வந்தேன். இப்போ சிக்கிட்டல, உன் காத்த நாங்க பிடுங்குறோம்.
No, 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 no. கொம்பு போல் மீசை வைத்தால் மட்டும் போதுமா? ரொம்ப பயலே, இதில் கவசம் வேறு. முழிக்கின்ற மொழியை பார்.
ஐயோ உன்னை சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. பாலக்குடி உங்க அம்மா வேணுமா? உங்க அம்மா பாத்துக்க அம்மாவை, எனக்கு தலை பூரா மூளை. ஐயோ நைனா யார் யாது? இது என்ன உன் செட்டப்பா? அம்மா கிட்ட போட்டு கொடுக்குறேன். இன்னைக்கு அந்த லெக் பீஸை தூக்கிடுவோம். பஞ்சு மிட்டாய் தலையை அடி வாங்கிட்டோம். ம் எவன்டா என்ன அடிச்சது? போய் பார்ப்போம். வெளியே வா திருட்டு நாயை, உன்னை வகுந்துடுறேன். என்ற கண்ணு முன்னாடியே என் புள்ளைய அடிக்கிறியா? வலிக்குதாடா செல்லம். ஆமா மம்மி, நீ அடிக்கிற அடியில அவன் மூஞ்சி அவனுக்கே அடையாளம் தெரியக்கூடாது.
உள்ள கைய முறுகிட்டு நெஞ்சில குத்துறாயா, அந்த குத்து குத்துறா வெளியில வேடிக்கை பாக்குறடா அறிவு கெட்டவனே.
நமக்கு அடிச்சது லக்கு. மூணு லட்ச ரூபா வண்டியை ஒரு லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டியோட ஓனர் இழுச்ச வாயினா இருப்பானோ? ஐயோ என்னடா இது, ஜேசிபியை மோடிஃபை பண்ணி கொடுத்துட்டானோ? இந்த உதர் உதருது. என்னது உள்ள இருந்து கம கமன்னு வாசம் வருது. ஓனர் வரதுக்குள்ள காலி பண்ணிடுவோம். அம்மாடி என் மூக்கு, என் ஆத்தா என்னை விட்டுட்டு போயிட்டாத, நானும் வரேன்.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாயி, இது நார வாயி.
என்ன ஃபேனுடா இது, காத்து வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது. நைட்டு பக்கத்துல ஓடா தேயிற திட்டுறியா என்ன? காத்து தானே வேணும், கொஞ்ச நேரம் இரு, வெளியே போய் எடுத்துட்டு வரேன்.
ஓரளவுக்கு மேல்தான் நாம் பொறுமையை கையாள முடியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஏலே மாப்பிள்ள வந்துட்டல, பொண்ணுங்கள சார் என்ன வேலை பார்க்குறாரு? டைட்டானிக்ல கேப்டனா இருக்காரு, எந்நேரமும் தண்ணியிலே இருப்பாரு. தண்ணியில இருப்பாரா? அப்ப பொண்ணு இல்லை, கிளம்பு.
மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன். எது அதுக்கு?
இன்னைக்கு என் தம்பி இந்த பூச்சை காமிச்சு எப்படி பயன்படுத்துறான் பாரு. தம்பி டேய், இங்க பாருடா பூச்சி. எங்க? இங்க பாருடா. இங்க இல்லடா அங்க. ஐயோ இங்க பாருடானா அங்க பாக்குறான், அங்க பாருடானா இங்க பாக்குறான். இவனால இந்த பூச்சை டயர்ட் ஆயிடுச்சு.
கேவலமான ஆள்னா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
இங்கதான் இருக்கியா? கிளம்புடா சொட்ட தலையா. அதான் அவன் வீட்டு வாசல்ல காலை வைக்க மாட்டேன் சொல்லிட்டல்ல, அப்புறம் எதுக்கு வந்து சும்மா திறந்து பாக்குறேன்? இனிமே இந்த பக்கம் வந்துடாத, உன் காலை கடிச்சு போடுவேன்.
Give respect, take respect, okay?
உனக்கெல்லாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட்?
ஏன்டா நீ எப்ப பார்லர் வந்தாலும் நான் நாக்கை ஏன்டா வெளியே வச்சிருக்க? நான் எங்கடி வெளியே வச்சிருக்கேன்? உங்களை பார்த்தா அதுவா சொல்லு ஊத்து. டாய், நான் ஃபாரின் இம்போர்ட்ன்றதால நான் எங்க போனாலும் வந்து முத்தம் கொடுக்குறேன். சாரி பேபி, இதுக்கு காரணம் நான் இல்லை, என் ஓனர்.
ஏய் ஏய், நான் தான் எடுத்து விட்டேன். என்ன நடக்குது இங்க?
என் வாயில இருந்த பபுள் கம் வாயாலே எடுத்து விட்டாயிட்டாயா?
ஏன் பங்காளி, இந்த மனுஷ பயில நாயவால நிமித்த முடியாதுன்னு பழமொழி சொல்றாங்கல்ல, உண்மையா? சொன்னா புரியாது, கொஞ்ச நேரம் அப்படியே நில்லு, நான் நிமித்தி காட்டுறேன்.
கொஞ்சம் ஓவரா போயிட்டல, I am very sorry. இன்னொரு முக்கியமான விஷயம்
மாப்பிள, உனக்காக பிரியாணி செஞ்சு எடுத்து வந்திருக்கேன். காத்து போயிடுச்சா பாரு, இப்படி போட்டு தட்டுற. இரு மாப்பிள, இந்த சின்ன ஹோட்டல நான் உள்ள பூந்தா பார்க்க முடியும். கொஞ்சம் வெயிட் பண்ணு, இப்ப பாத்திரலாம். மாப்பிள காத்தெல்லாம் உள்ளதா இருக்கு. காத்து இருக்கு, சோறு எங்கடா?
பெரிய மனுஷனா நீ, பீக்காரி பயல, எந்திரிச்சு போயா.
சாப்பாடு ரெடியாடா?
ஆ ரெடி ரெடி. பன்னி கறி ஆக்கி வச்சிருக்காங்களா? தின்ட்டு பன்றி காய்ச்சல் வரட்டும் போ.
இங்க தானே வந்தா, எங்க போனா? இங்க இருக்க, திரும்பி பாரு முதேவி. இன்னைக்கு என்ன புடிச்சிருவியா? செத்து போனவங்க ஆயா மேல சத்தியமா சொல்றேன், புடிச்சிருவேன், ஓடு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போ.
செல்லக்குட்டி ஐஷு, உனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், மாமா கிட்ட என்ன வேணுமோ கேளு, வாங்கி தரேன். ஐ கொஞ்சம் நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஐஷுவா? யார் அவ? ஐயோ உளறிட்டுமே. சொல்லியா, அவ யாருன்னு சொல்லாம வீட்டுக்குள்ள வந்துடாத.
சுமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் உளறிட்டனா?
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது.
அப்படின்னா
மம்மி வேணாம் மம்மி, இந்த பைக் ரொம்ப டேஞ்சரு. என்னடா டேஞ்சரு? அம்மா பைக் ஓட்டி பார்த்தது இல்லையே, நான் ஓட்டினா பைக் பிச்சுக்கிட்டு போவோம். கீழே இருக்கும்போது என்னடா சொன்ன? திரும்ப ஒரு தடவை சொல்லு.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி? நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா வந்து வாடா.
என்ன பாஸ் விளையாட்டா சொன்னதெல்லாம் சீரியஸா எடுத்துக்கிட்டீங்க. நீங்க வீட்டுக்கு போங்க, அக்காவை கேட்டதா சொல்லுங்க. அப்பாடா நல்லா தூங்கிட்டான். நம்ம போய் அந்த பிரியாணி ஒரு கட்டு கட்டுவோம். பாத்தியா பாத்தியா, எனக்கே உபதி அடிக்க பாக்குறியே. எதுக்குடா வந்த? ஃபங்க்ஷனுக்கு தான். நான் உன்னை கூப்பிடலையே, வரலன்னா கோச்சிக்குவியே. அதெல்லாம் கோச்சிக்க மாட்டேன், நீ கிளம்பு கிளம்பு. சரி உள்ள போய் சோறு எடுத்துட்டு வா, சாப்பிட்டு கிளம்புறேன். ஏன்டா உனக்கு வெக்கமே இல்லையடா? அதெல்லாம் பார்த்தா லெக் பீஸ் கிடைக்குமா? போட்ட ரோட்டை பாருங்க, மூணு மாசத்துல வாயை பொழந்துக்குச்சு. எது இந்த வண்டியால் அமைங்கிருச்சா? ஆமா தலைவரே, என் பொண்டாட்டி மங்கம்மா மேல சத்தியமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். என்னடி செல்லம், மாமா மேலே கோவமா? ஏன் அங்கே கை வைக்காத அங்கே கை வைக்காத, மாமாவுக்கு கூச்சமாக இருக்குது இல்லை? சை கனவா?
No, no.
அட இன்னைக்கு சோறு சூப்பராக இருக்கு. சத்தியமாக ஓனர் பொண்டாட்டி செஞ்சிருக்க மாட்டான், அதான் இவ்வளோ நல்லா இருக்கு. அட நாசமாக போனவனே என் சோத்தை கொட்டிட்டியே. டேய் ஓனரு, இவனுக்கு விளையாடும் போது சோத்தை இங்கே வைக்காத நான் எத்தனை தடவை சொல்கிறது? பார்ட்டி வைக்கிறேன்னு கூப்பிட்டுட்டு புது ஃப்ரெண்டை கூப்பிட்டு வரேன்ட்டு போனால் இன்னும் ஆளை காணோம். ஐயோ யாரா அது? பார்ட்டி அவனுக்கா இல்லை நமக்கா? இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இங்கே இருந்தா நம்ம அவனுக்கு பார்ட்டி ஆகிடுவோமே.
வந்துட்டாயா வந்துட்டாயா?
யாரும் வரல, கறந்தது போதும், கொஞ்சம் இந்த பக்கத்துல போடுறது. சீக்கிரம் குடிச்சிட்டு கிளம்பு, ஓனர் பார்த்தா உனக்கு பால் ஊத்திடுவான். ஆம்பளையா இருந்தா ஒத்தைக்கு ஒத்த வாடா. இந்த வரேன்டா, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம். ஆகா வரக்கூடாத இடத்துக்கு வந்துட்டோம். டே ஓனரு பயப்படாத, என்ன நீ கெட்டியே பிடிச்சிக்க. என்ன தம்பி வயிறு சரியில்லையா? பின்னாடி ஆறா போயிட்டு இருக்கு.
கடுகளவு வெளியே கசிஞ்சா கூட உன் முதலாளியை நீ உசுரோட பார்க்க முடியாது.
இவ்வளவு கேவலமான விஷயத்தை எவனாவது வெளியே சொல்லுவானாயா?
டேய் வண்டியை நிறுத்து நிறுத்து. ஒரு கார் இந்த பக்கம் அந்த பக்கம் போகக்கூடாது. ஏரியாவில் இவ்வளோ பெரிய ரவுடி இருக்க, அண்ணனுக்கு கப்பம் கட்டாமல் இந்த பக்கம் போயிடுவே நீ. என்ன வண்டி இது? மண்டை மேலே கொண்டெல்லாம் இருக்குது. ஐயோ போலீஸு.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே. ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா.
நைட்டில் தூக்கமே வரலன்னு டாக்டர்கிட்ட போனா இந்த புக்கை தூக்கி கொடுத்துட்டான். இதை திறந்து பார்த்தாலே வெறும் தூக்க தூக்கமாக வருது. நைனா நைனா காலேஜுக்கு போறல்ல, எனக்கு பைக் வாங்கி கொடு. முளைச்சு மூணு இலை விடல, உனக்கு பைக்கு கேக்குதா? கையில் என்ன இருக்குன்னு பார்த்தல தூக்கி நடுமண்டையில் ஒரே போடா போட்டுருவேன்.
கடை எப்ப சார் திறப்பீங்க?
இப்பதான் சார் கடை அடைச்சு வரோம். Sorry.
No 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 problem. Sorry father disappoint.